ஐம்பது மாத காலம் ஆச்சு. நீட் தேர்வு என்ன ஆச்சு என்று இளைஞர்கள் பெற்றோர் கேட்கிறாங்க, மாணவர்கள் கேட்கிறாங்க. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு, இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி நாலு பேர் இறந்திருக்கிறாங்க. நீட் தேர்வுல அவள் தேர்ச்சி பெறாத காரணத்தினால இருபத்தி நாலு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம். இதுக்கு முழு பொறுப்பு ஸ்டாலின் ஏற்க வேண்டும். உங்களுடைய பேச்சை நம்பித்தான் நம்முடைய மாணவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருந்தாங்க. ஆகா, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டார், தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டார், ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து, முதல் கையெழுத்து என்று அப்படின்னு எதிர்பார்த்த மாணவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். இருபத்தி நாலு உயிர்கள் இழந்ததற்கு காரணம் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தில் பேசுறார் உதயநிதி ஸ்டாலின், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டார், இன்னும் ரசி ரகசியம் வெளியிடவே இல்லை. எப்படி மக்களை ஏமாற்றாங்க பாருங்க, அப்பனும் மகனும். ஏமாந்துடாதீங்க. அது மட்டுமல்ல, அண்மையில் நடந்த சட்டமன்ற நிகழ்ச்சியில ஸ்டாலின் எழுந்து பேசுறார், நீட் தேர்வு என்ன ஆச்சுன்னு நான் கேட்ட கேள்விக்கு இனி எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த காரணத்தினால எங்களால நீட் தேர்வுல ரத்து செய்ய இயலாது என்று சொன்ன முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படின்னு எதுக்கு பொய் பேசுனீங்க? எதுக்கு பொய்யான வாக்குறுதி நாட்டு மக்களுக்கு கொடுத்தீங்க? மாணவர்களையும் இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தது இன்றைக்கு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிட்டார். நாங்களும் இதைத்தான் சொன்னோம். நான் முதலமைச்சர் இருக்கும் போது இதுதான் சொன்னேன். உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து விட்டது, அதனால நாம் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாத நிலையில இருக்கிறோம். எப்படியாவது எப்படியாவது நீட் தேர்வு இருந்து தமிழகத்துக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்திய கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர், சுமார் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியிலே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் சாதாரண விவசாயி தொழிலாளி மகன், ஏழை தொழிலாளி மகன், விவசாயி மகன், நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறதா அரசு பள்ளியை படிக்கிறாங்க. அந்த மாணவனுடைய கனவு மருத்துவராக வேண்டும். அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக அரசாங்கம் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைய தினம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வியை படிச்சுட்டு இருக்கிறாங்க. முதல் முதல் பத்தொன்பது இருபதுல சேர்ந்தவங்க இப்போ எம்பிபிஎஸ் படிப்பு முடிச்சு முதல் செட்டு வெளியே வந்துட்டுது. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏராளமான திட்டங்கள்.